SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ஒரு அறுபது நாளைக்கு முன்னாடி இந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ முன்கூட்டிய ஒரு தகவல் தான் இந்த இந்த வீடியோ பதிவு. என்னென்னா, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கொஸ்டின் வந்து கேட்குறாங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில். அதில் ஒரு ஒன் எயிட்டி ப்ளஸ் இப்போ இப்போ இருக்கிற situation one seventy plus, one eighty plus, one seventy five plus இந்த மாதிரி எது வேணால் எடுத்துக்கலாம். பட் ஒரு ஒரு உறுதியான நம்பிக்கையாக எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்க, நூற்றி எண்பதுக்கு மேலே நம்ம அடிக்கணும்னா தமிழும் மேக்ஸ்லையும் ரெண்டு இணைஞ்சு நூற்றி இருபது கொஸ்டின் கட்டாயம் நம்ம எடுத்துருக்கணும். அங்கே நம்ம கோட்டை விட்டுட்டு இங்கே ஜிகேல வந்து நம்ம என்ன வேணாலும் பண்ணிடலாம், என்ன வேணாலும் பண்ணிடலாம். இப்போ ஒரு மன்னன் இருக்காருன்னா அவங்க நாட்டோட மக்களையும் அவங்க நாட்டோட இராணுவத்தையும் அவங்க நாட்டு மக்களுடைய வணிகத்தையும் பொருளாதாரத்தையும் சிறப்பாக வைக்காம நான் இன்னொரு நாட்டுக்கு படையெடுத்து போகிறேன், அந்த நாட்டை பிடிச்சி என் நாட்டை இது பண்ணுறேன்னா அது ரொம்ப கஷ்டம். முதல் இங்கே இருக்கிறத கண்ட்ரோலிங்காக வச்சுருந்து அதுக்கப்புறம் பலம் கொண்டு போனால் அந்த நாடும் அமையும், அந்த நாடும் நமக்கு கிடைக்கும். அப்போ கூடுதல் பலம் தான் கிடைக்கும். ஸோ புரியுது உங்களுக்கு? அதே மாதிரி தான் தமிழும் மேக்ஸும் இணைந்து நூற்றி இருபது நம்ம எடுக்கணும். ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் இதை மைண்டில் செட் பண்ணி அடிங்க. இப்போ நீங்கள் எழுத போகிற எந்த டெஸ்ட்டாக இருக்கட்டும், எந்த டெஸ்ட்டாக இருக்கட்டும், எந்த அகாடமியில் வேணால் படிங்க, ஒவ்வொரு இதுலேயும் ரெண்டு சேர்ந்து நூற்றி இருபது எடுத்துருக்கோமாங்கிறத மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அங்கே எப்பயுமே பாருங்கள், நீங்கள் சராசரியாக எடுக்கிற கொஸ்டின் சொல்கிறேன். மே தமிழா எண்பது, மேக்ஸா பதினஞ்சு, இதில் சராசரி அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற மாதிரி கண்டிப்பாக எடுத்துருவீங்க. தமிழா எண்பது, மேக்ஸா பதினஞ்சு, அதே மாதிரி சோசியல் சயின்ஸ் அந்த எழுபத்தஞ்சு கொஸ்டினா ஐம்பது. நீங்கள் இதை கூட்டி பாருங்கவே, நூற்றி முப்பது நூற்றி நாற்பத்தஞ்சு கொஸ்டின் கிட்ட வந்துடுது. நூற்றி நாற்பத்தஞ்சு கொஸ்டின், அதே தான் நூற்றம்பது கொஸ்டின், சில பேர் நூற்றி நாற்பத்தஞ்சு கொஸ்டின். இந்த நூற்றி நாற்பத்தஞ்சு இந்த நூற்றி ஐம்பது நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி ஐம்பது வரதுல சராசரியாக வந்துடுறோம். இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் பண்ணி நூற்றி அறுபது வரைக்கும் கூட போகிறீங்க. பட் வேலை கிடைக்காம அங்கே போகிறதுக்கான காரணம் அஞ்சு கொஸ்டினோ பத்து கொஸ்டினோ. இது வரைக்கும் ஜிகேல நான் மார்க் விட்டுட்டேன்னு வருத்தப்பட்டவங்க யாருமே இல்லை. தமிழில் மார்க் விட்டனே, இந்த மேக்ஸை ஒழுங்காக செய்யாமல் போயிட்டனே அப்படின்னு வருத்தப்பட்டவங்க தான் நிறையா. இப்போ உதாரணத்திற்கு சிம்பிளாக ஒரு முகலாயருங்கிற பாடம் பதினெட்டு டு இருபது பக்கம் படித்தா ஒரு வினா அடிக்கலாம். பதினெட்டு இருபது பக்கம் அடித்தா ஒரு வினா அடிக்கலாம். ஒரே ஒரு கொஸ்டின் வரலாம், அல்லது ரெண்டு கொஸ்டின் கூட வரலாம்னு வச்சுக்கோங்க. அப்போ இப்படி இருக்கிற சூழ்நிலை அதே இதில் அது மேக்ஸ் ஒரு பதினெட்டு, மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாப்டரே பதினெட்டு பக்கம் தான் இருக்கும். நீங்கள் ஒரு சாப்டர் போங்க, தனி வெட்டின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு பத்து டு பதினெட்டு பக்கம் தான் இருக்கும். ரெண்டு கொஸ்டின் வரும், உறுதியாக வரும். ஆனால் அந்த ரெண்டு கொஸ்டின் மூலமாக தனி வெட்டி தெரிஞ்ச ஒருவர் கூட்டு வெட்டியும் செய்யக்கூடிய திறமை உள்ளவராக மாறுவார். அப்போ அந்த பதினெட்டு பக்கம் நம்ம கூடுதல் பலத்தான் கொடுக்கும். அந்த மாதிரி பக்கங்களுக்கான அந்த வேல்யூன்னு எடுத்துக்கிட்டால் அதிகமாக இருக்கும். தமிழ் மேக்ஸ், தம் மேக்ஸ் தமிழ் அப்படி தான். ஒரு பதினெட்டு பக்கம் படிச்சிங்கன்னா அதில் குறைஞ்சது பத்து வினா இருக்கும், அஞ்சு வினாலும் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் இந்த தமிழும் மேக்ஸும் இணைந்து நூற்றி இருபது எடுக்கிற பழக்கத்தை உருவாக்கிக்காங்க. அதில் நீங்கள் நூற்றி இருபது எடுத்துட்டா நீங்கள் ஜிகேல கண்டிப்பாக அறுபது சாதாரணமாக எடுத்துருவீங்க, கட்டாயம் எடுத்துருவீங்க. சோசியல் சயின்ஸ் யூனிட் எட்டு ஒம்பது இருக்கிற வரைக்கும் கவலையப்பட வேண்டியதில்லை, உறுதியாக எடுத்துருவீங்க, உறுதியாக எடுத்துருவீங்க. சயின்ஸும் படிச்சுட்டு போகும்போது நைன்த்து டென்த்து கண்டென்ட் கிளியராக இருந்துச்சுன்னா தேவையானதை கரெக்டாக படிச்சுட்டு போனால் பத்து கொஸ்டின் வருதா, பதினஞ்சு கொஸ்டின் வருதா, குறைஞ்சது எட்டு டு ஒம்பது கொஸ்டின் அடிச்சிருவீங்க. கரண்ட் அஃபேர்ஸ் பாதிக்கு பாதி அடித்தா கூட போதும். அறுபது வினா அசால்ட்டாக அடிப்பீங்க, அறுபது வினா அடிச்சிருவீங்க. தெரிஞ்சோ தெ தெரிஞ்ச கொஸ்டின் தான் தப்பு பண்ண நிறைய சோசியல் சயின்ஸில் அவசரப்பட்டு தப்பு பண்ண கொஸ்டின்ஸ் தான் நிறைய இருக்கும். பதினஞ்சு வினா போனாலும் அறுபது வினா எடுத்தீங்கன்னா இங்கே இந்த நூற்றி இருபது உங்களை காப்பாற்றும். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா, இது சார் கொஸ்டின் எடுக்கிறதெல்லாம் ஓகே சார், நாங்கள் எடுக்கணும் தான் சார் ஆசைப்பட்றோம், அங்கே நாங்கள் எடுக்கணும்ல, அதுக்கு தான் அதற்கு தகுந்த பயிற்சியை நீங்கள் எடுக்கணும், அதற்கு தகுந்த முக்கியத்துவத்தை முன்னாடியே கொடுத்துடணும். இப்போ தமிழ் கடைசியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எண்பது எடுத்தேன், தொண்ணூறு எடுத்தேன், சே பத்து கொஸ்டின் விட்டேன், அந்த பிரச்சனை இருக்கக்கூடாது. ஸோ நாளைக்கு வந்து நம்ம யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழே எழுந்து வா அப்படிங்கிறது கூட பார்த்தீங்கன்னா காலைல அஞ்சரை மணிக்கு உங்களுக்கு ஒரு வீடியோ வரும். ஏன்னா வேலைக்கு போகிறவங்களாம் காலையில் எந்திரிச்சு கட்டாயம் படிக்கணுங்கிறக்காகவே அந்த வீடியோ பதிவு கொடுக்குறோம். அது இலக்கியம் சார் தான் கொடுக்குறோம். ஏன்னா நீங்கள் எங்கே தப்பு பண்ணுவீங்கன்னா, தமிழில் எண்பது இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு இருபது கொஸ்டின் எங்கே தப்பு பண்ணுவீங்க தெரியுமா? ஒன்று கிராமராக இருக்கும், இல்லாட்டி இலக்கியமாக இருக்கும். இந்த இலக்கணமும் இலக்கியம் தான் தப்பு பண்ணுவீங்க. நீங்கள் எடுத்து பாருங்கவே, நீங்கள் எடுத்து பாருங்கள். சைவ வைணவத்தில் தப்பு பண்ணியிருப்பீங்க எங்கனையா ஒரு பாயிண்டில், சில சிறப்பு பெயர்களை எங்கனையா ஒரு இடத்துல என்னடா அந்த வரி இந்த இலக்கியத்தில் ஏதோ கேட்டிருப்பாங்க, இந்த இலக்கியத்தில் ஒரு பாடல் வரியை கொடுத்து இதற்கான அர்த்தம் என்னன்னு கேட்கும்போது இது எங்கடா கேள்விப்பட்டோங்கிறதே தெரியாமல் இருப்பீங்க. ஆனால் ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும், வந்து பார்க்கும்போது அடடா எயித்து புக்கில் இருக்கேடான்னு. ஸோ புரியுதா உங்களுக்கு? அப்போ என்னென்னா அந்த இலக்கியம் இலக்கணத்தில் தவறு. ஒரே நடை க கண்டென்ட் கம்மி தான், ஒரே நடை ஈஸியாக கரெக்டாக அடிச்சிருவீங்க. கண்டிப்பான முறையில் இது பெரியார் சொல்லியிருக்கவே மாட்டார், இது அறிஞர் அண்ணா சொல்லியிருக்கவே மாட்டார் அப்படிங்கிறது உறுதியாக தெரிஞ்சிருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்போ நம்ம அந்த இலக்கியம் அந்த இலக்கணம் சார்ந்து ரைட்டாக உங்களுக்கு ஸோ எழுந்து வா தமிழே அப்படிங்கிற அடிப்படையில் உங்களுக்கு ஒரு கான்செப்ட் பண்ணுறோம். அதேமாதிரி மேக்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருபத்தி மூணு உறுதியாக அடிக்கணுங்கிற மாதிரி இருபத்தி மூணாவது கண்டிப்பாக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி கடைசி இருக்கிற முப்பது நிமிஷம் இருக்கும், அவ்வளோதான் மேக்ஸுக்கு டைமே கிடைக்கும். மேக்ஸ் எல்லாம் நம்ம ஆரம்பத்தில் செய்ய மாட்டோம், கடைசி நேரத்தில் செய்வோம். அப்போ இருக்கக்கூடிய நேரத்தில் இருபத்தி மூணு உறுதியாக அங்கேயே எக்ஸாம் ஹாலில் சொல்லிட்டு வரணும். அடிச்சிட்டோம்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டையும் வந்து வெளியே டோட்டல் பண்ணி பார்க்கும்போது அது நூற்றி இருபது தொட்டுட்டாலே இங்கே உங்களுக்கு இங்கே எண்ணி பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது தொட்டுரும். அப்பாடா கரெக்டாக சூப்பரானு. அங்கே பத்து இருபதை விட்டுட்டு இங்கே விட்டுட்டோம் அங்கே விட்டோன்னு குழப்பிடக்கூடாது. இதற்கு தகுந்தாப்புல மனநிலையை உருவாக்கி நீங்கள் செட் பண்ணி வரணும். ஒரு ஹாஸ்டலுக்குள்ளே போனீங்கன்னா அங்கே இருக்கிற உணவுக்கு த அந்த உணவு தான் கிடைக்கும், அப்படி தான் இருக்குது ரூமு. அதுக்கு மனநிலை தகுந்தாப்புல போனால் தான் அந்த ரூமில் தங்க முடியும், வாழ முடியும், படிக்க முடியும். ரைட்டா உங்களுக்கு? ஸோ அதற்கு தகுந்த மனநிலையை உருவாக்குங்க. இப்போ நூற்றி இருபது எடுக்கணும், நூற்றி ஐம்பது ப்ளஸ் எடுக்கணும்னா இதுக்கு தகுந்து நீங்கள் மனநிலையை உருவாக்கியாங்க. ஸோ அதற்கு உங்களோடயே இருக்கிறோம். ரைட்டா? உங்களோட என்னென்ன அதற்கு தகுந்தாப்புல இப்போ கொடுக்கணுங்கிறத விட மார்க் எடுக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் ஒரு வீடியோ பதிவு கொடுப்போம். ஒரு வீடியோ கொடுத்துட்டோம் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நினைக்க மாட்டோம். மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறோம். ஸோ அஞ்சரை மணிக்கு உங்களுக்கு ஆரம்பிக்கிற அந்த தமிழ் அற்புதமாக அரை மணி நேரம் காலைல ஒரு எப்படி பார்த்தோன்னா ஒரு ஒரு சுப்ரபா ஒரு இது கேட்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு உங்களுக்கு தமிழ் வந்து அழகாக இருக்கும் உங்களுக்கு. நான் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். மேக்ஸும் கூட கொடுக்குறேன். மேக்ஸ் நிறைய பேர் கேட்பீங்க. எனக்கு தெரிந்த வரைக்கும் நான் சொல்கிற புரியும், எனக்கு எந்த அளவுக்கு எனக்குன்னு ஒரு குறிப்பிட்டது தெரியும்ல, எனக்கு எந்த அளவுக்கு தெரியுதோ நான் முயற்சி எடுக்கிறேன், கஷ்டப்படுறேன் உங்களுக்காக. நீங்களும் அதை பார்த்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கூட்டி கழிச்சு பார்த்தா லாபம் தானே. தெரியாமல் போகிறதுக்கு பத்து விஷயம் தெரிஞ்சுட்டு போனால் பத்து மார்க் கூட பத்து மார்க் சேர்த்து தானே கிடைக்க போகுது. இது வரைக்கும் பதினஞ்சு அடிக்க நீங்கள் ஒன்றும் தெரியாதவங்க எதுவும் இல்லை, பதினஞ்சு வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. பதினஞ்சு வரைக்கும் எடுக்கிறவங்கள ஒரு எட்டு கொஸ்டின் சேர்த்து அடிக்க வைக்கிறோம், அவ்வளோதானே. ஸோ அதற்கான முயற்சி தான். ஸோ நாளைக்கு இருந்து அந்த அந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறோம். ஸோ அதில் நீங்கள் ப கலந்துக்கிட்டு அதை நீங்கள் எப்படின்னா நீங்கள் நல்லா அதை அப்சர்வ் பண்ணி இது பண்ணிடணும், பார்க்காம விட்டுறாதீங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க, ரைட்டா? ஸோ அதற்கான தகவலும் அதே மாதிரி இந்த நூற்றி இருபதுக்கான ஒரு உத்வேகம் தான் இந்த வீடியோ பதிவு, ரைட்டாப்பா? So thank you thank you to all, thank you. நாளை காலைல ஷார்ப்பாக இருங்க. Thank you thank you. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே போடுங்க. சார் அந்த பொது அறிவுக்கு அப்படின்னு கேட்பீங்க, அதற்கு நீங்கள் நான் சொல்லவே மாட்டேன். அதற்கான செயலை நாளைக்கு நீங்கள் பார்ப்பீங்க. அது பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும், ரைட், இந்த ஸ்டைலில் நம்ம பொது அறிவை ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம சோசியல் சயின்ஸில் ஒரு கொஸ்டின் கூட, என்னுடைய ஒரே ஆசை ஒன்றே ஒன்று தான், தமிழா நான் நூறுக்கு நூறு கூட சொல்லலப்பா, தொண்ணூத்தெட்டு எடுக்க வைக்கணும் ஸ்டூடெண்ட்டை. மேக்ஸா இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு சொல்லப்பா, இருபத்தி மூணு உறுதியாக எடுக்க வைக்கணும், நூற்றி இருபது எந்த மாற்று கருத்தில். சோசியல் சயின்ஸில் ஸ்டூடெண்ட்டு ஒரு வினா கூட தப்பு பண்ணக்கூடாது, அதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஆசையும் கூட. ரைட்டா? நீங்கள் சோசியல் சயின்ஸு நான் சாய்ஸை ஃபாலோ பண்ணேன், நான் உங்களை பார்த்து படித்தேன், சோசியல் சயின்ஸில் ஒரு வினா கூட நான் தப்பு பண்ணல சார், சொன்ன ஷார்ட்கட்டாக இருக்கட்டும், சொன்னது எல்லாமே அப்படியே வினாத்தாளில் அப்படியே இருந்துச்சு சார், அப்படியே அடித்தோம் சார், ஒரு ஒரு வார்த்தை கூட மிஸ் பண்ணல சார் அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான் எக்ஸாம் ஹால் முடிஞ்சோன்னே வரணும் அப்படிங்கிறத நோக்கி தான் அந்த வீடியோ பதிவு. ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். இந்த எண்பது நாள் ஒரு திருவிழா மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா விருப்பப்பட்டு படிப்போம், கஷ்டப்பட்டுலாம் படிக்க வேணாம். நல்லா ஆசையாக ஜாலியாக சந்தோஷமாக விருப்பப்பட்டு ஒவ்வொரு நாளும் எல்லா விஷயத்தையும் மைண்டில் ஏற்றிக்கிறோம், ரைட்டாப்பா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. So thank you thank you to all, தேங்க்யூப்பா, thank you.